ஆகஸ்ட் முப்பதாம் திகதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தினமான இன்று வடக்கு மாகாணத்தில் உள்ள யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் ஒன்றிணைந்து யாழ்ப்பாணத்தில் பாரிய போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர்.
கையில் ஒப்படைக்கப்பட்டவர்கள் எங்கே எங்கே? வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் எங்கே எங்கே? வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்கள் எங்கே எங்கே? ராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில் வைத்து கடத்தி செல்லப்பட்டவர்கள் எங்கே எங்கே?
இன்று காலை பதினோரு மணியளவில் ஆரியகுளம் சந்தையில் தீச்சட்டி கொளுத்தி ஆரம்பமான பேரணி ஆரியகுளம் சந்தி வழியாக யாழ் நகர்நூடாக சென்று கோட்டை முனியப்பர் ஆலயம் ஒன்றனை சென்றடைந்தது.
நாங்கள் எங்கள் உறவுகளை இரண்டாயிரத்தி ஒன்பது இறுதி யுத்தத்தின் போது ராணுவத்திடம் கையளிக்கப்பட்டு வேண்டும் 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 வேண்டும். ஓமந்தை கையளிக்கப்பட்ட உறவுகள், ஓமந்தை கையளிக்கப்பட்ட
இந்த போராட்டத்தில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள், மத தலைவர்கள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள் என ஆயிரத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தீச்சட்டிகள் கொளுத்தப்பட்டு நீதிக்கான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டது. அனைத்து தீச்சட்டிகளும் ஒரே சுடராக ஒளிரவிடப்பட்டதுடன் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் தமது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர்.
எமது உறவுகள் இன்று யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் கடந்தும் எமக்கான நீதி கிடைக்காமையினால் நாம் தொடர்ச்சியாக தொடர் கவனஈர்ப்பு போராட்டங்களை தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். எனவே எமது உறவுகளுக்கு இந்த சர்வதேச பொறிமுறை ஊடாக இந்த ஸ்ரீலங்கா அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பாரப்படுத்தி எமக்கான நீதியை பெற்றுத் தருவதற்காக நாம் இந்த அக்கினி அக்கினி சாட்சியாகவும் எமது நீதிக்கான ஒரு தீயாகவும் தான் நாம் இந்த தீச்சட்டியை ஏந்தி போராடுகின்றோம். எனவே நாம் இன்று யுத்தம் முடிவடைந்து ஆயுத போராட்டமானது முப்பது வருட காலமாக எமக்கு உரிமை கிடைக்காமையினால் நாம் இன்று அகிம்சை வழியிலே எமது நீதிக்காக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நீதிக்காக குரல் கொடுக்கின்ற பெண்களாக இன்றைக்கு பதினைந்து வருடங்களாக நாம் இந்த வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த சர்வதேசம் இனியாவது கண் திறந்து இந்த புரட்சி பெண்களாக இன்று நாங்கள் இந்த சிவத்த பட்டியை அணிந்திருக்கின்றோம் என்றால் நாம் இன்று தொடர்ச்சியாக வீதியிலே ஒரு புரட்சி பெண்களாக நாம் தொடர்ச்சியாக இந்த போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எனவே இது ஆண்கள் வந்து அடக்கு முறைகளுக்கு பயந்து அச்சுறுத்தல்களுக்கு பயந்து குறைந்த அளவிலே பங்கு பற்றுகின்றார்கள். இந்த அடக்குமுறைக்கும் அச்சுறுத்தலுக்கும் அசாதாரண விடயங்களை சாதாரண விடயமாக எடுத்துக்கொண்டு எமது உயிர் இந்த நேரமும் பிரிந்தால் கூட நாம் பரவாயில்லை, எமது உறவுகளுக்கான நீதியை பெற வேண்டும் என்பதற்காகவே நாம் தொடர்ச்சியாக ஒரு புரட்சி பெண்களாக போராடி வருகின்றோம். எனவே இந்த சர்வதேசம் இனி வரும் காலங்களாவது இந்த நாட்டிலே இனியாவது யாவரும் ஆட்கடத்தல்கள் நடைபெறக்கூடாது என்பதை நாங்கள் வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே தமிழர்களாகிய நீங்கள் இந்த தொடர்ச்சியாக நாம் ஏன் போராடி கொண்டிருக்கின்றோம் என்றால் இனி வரும் காலங்களில் வாழ்கின்ற இளைஞர்களாவது யுவதிகளாவது நிம்மதியாக இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்பதற்காகவே நாம் தொடர்ச்சியாக போராடுகின்றோம். எனவே வடக்கு கிழக்கு இணைந்த தமிழர்களாகிய நாம் இன்று வடக்கிலே யாழ் மாவட்டத்திலே நடைபெற்ற பேரணியிலே பெருமளவிலான தமிழ் மக்கள்கள் உணர்வு பூர்வமாக இந்த பேரணியில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த சர்வதேசம் இனியாவது இந்த தமிழர்களுக்கான அடிப்படை உரிமைகளையும் எமது உறவுகளுக்காகவும் நீதியை வழங்க வேண்டும் என்பதை தான் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இன்று சாட்சியங்களாக முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்களை தந்தைமார்களை இழந்து நாம் இந்த சாட்சியத்தின் முன் நிற்கின்றோம். அவர்களுக்கும் சேர்த்துத்தான் நாம் நீதிக்காக எமது உறவுகளுக்காக குரல் கொடுத்த வண்ணம் இருக்கின்றோம். எனவே நாம் இறப்பதற்கு முன் எமது உறவுகளுக்கு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் இந்த சர்வதேசத்திடம் நாம் வலியுறுத்தி கேட்கின்றோம்.
அதனைத் தொடர்ந்து வவுனியா மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தலைவி ஜெனிட்டாவால் கண்டன அறிக்கை வாசிக்கப்பட்டது.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் முப்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு சர்வதேச விசாரணையை கோருகின்றோம். இலங்கையில் வடக்கு மற்றும் கிழக்கில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளாகிய நாம் உலகளாவிய ரீதி அதிகமான எண்ணிக்கையாக காணாமல் போனவர்கள் கொண்ட ஒரு நாட்டின் நீதிக்கான எங்கள் போராட்டத்தின் உறுதியாக இருந்து வருகின்றோம். இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தில் நீதியை நிலைநாட்டுமாறு சர்வதேச சமூகத்தை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கின்றோம்.
வலிந்து காணாமல் ஆக்கப்படுவது என்பது உலகளாவிய ஜனநாயகம், மனித உரிமைகள் மற்றும் முழு மக்களுக்கும் எதிரான ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வருவதாக ஐக்கிய நாடுகள் சபை வலியுறுத்துகின்றது. முதலாம் உலகப் போர் மற்றும் இரண்டாம் உலகப் போரின் போது தோன்றிய பலவந்தமான காணாமல் ஆக்கப்போதல் இலங்கை போன்ற நாடுகளில் உள்ள சமூகங்களை இலக்கு வைத்து இன ஒடுக்குமுறையில் கருவியாக மாறியுள்ளன. மரணத்தை போலின்றி பலவந்தமான காணாமல் ஆக்கப்படுதல் என்பது மிகவும் நயவஞ்சமான ஆயுதமாகவும் இது முழு சமூகத்திற்கும் நீண்ட நாள் நீண்டகால துயரத்தையும் ஆழ்ந்த உளவியல் சித்திரவதையையும் ஏற்படுத்துகின்றது. ஈழத்தை பொறுத்தவரையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதல் முள்ளிவாய்க்காலில் ஆரம்பமாகவில்லை. எமது உரிமை போராட்டம் ஆரம்பிக்கப்பட்ட காலம் தொட்டு இலங்கை அரசானது ஈழத்தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட இன ஒடுக்குமுறை கருவியாக இதனை பாவித்து வந்துள்ளது. முள்ளிவாய்க்காலிலே உச்சகட்டத்தை அடைந்த இலங்கையில் இனப்படுகொலை போரின் இறுதிக்கட்டத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டு உள்ளனர் என மன்னார் மறை மாவட்டத்தின் ஆஜர் ராஜப் ஜோசப் தெரிவித்துள்ளார். அவர்களது உறவினர்களால் இலங்கை பாதுகாப்பு படையினரில் ஒப்படைக்கப்பட்ட இருபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் உட்பட பலவந்தமாக காணாமல் போனவர்களின் எண்ணிக்கை ஐம்பதுக்கும் ஐம்பதினாயிரத்துக்கும் மேல் என மதிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் ஒரு திட்டமிட்ட தந்திரோபாயமாக இலங்கையால் பலவந்தமாக காணாமல் போகச் செய்தல் பயன்படுத்தப்பட்டது. இது அவர்களின் திட்டமிட்ட இனவழிப்பு கணிசமாக கணிசமளிக்க கணிசமான பங்களிப்பு பங்களித்தது. போரின் இறுதி கட்டத்தில் ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் இலங்கை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டனர். பின்னர் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டனர். முள்ளி வாய்க்காலில் குழந்தைகளுடன் சரணடைந்த இந்த ஐம்பத்தி ஒன்பது குழந்தைகளும் மற்றும் அவர்களுடன் சரணடைந்தவர்கள் இருபத்தோராயிரத்துக்கும் மேற்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு என்ன நடந்தது என்பது சர்வதேசத்திடம் நீதி வேண்டி தொடர்ந்து போரா போராடி வருகின்றோம். ஐம்பத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட சிறுவர்கள் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்படுவதன் மூலம் சிறுவர் வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்படுதல் இலங்கை உலகில் முன்னிலையில் உள்ளது. சிறுவர் உரிமைகளை நிலைநிறுத்துவதும் இனப்படுகொலையை வரையறுக்கும் பாணியில் ஈடுபட்டுள்ள ஐக்கிய நாடுகள் சபை இலங்கை அரசை திருப்திப்படுத்துவது எமது மக்களுக்கு ஆழ்ந்த வேதனையை அளிக்கிறது.
தமிழர்கள் உரிமை போராட்டத்தின் போது குறிப்பாக குறிப்பாக முள்ளிவாய்க்காலிலும் அதன் முன்னரும் பின்னரும் வலிந்து காணாமல் போனவர்கள் பற்றி பதில்களை தொடர்ந்து ஈழத்தமிழர் மக்களாகிய நாம் கோருகின்றோம். வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மற்றும் கொல்லப்பட்டவர்கள் உட்பட சரணடைந்தவர்களின் கதி என்ன என்பதை இலங்கை அரசு வெளிப்படுத்த வேண்டும். போர் முடிவடைந்த பின்னர் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டோரின் முன்னூறுக்கும் மேற்பட்ட உறவினர்கள் நீதிக்காக போராடும் போது தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என அறியாமலே இறந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைக்கான உயர் ஸ்தானிகர் வெளியிட்ட அறிக்கையில் பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் கவனம் செலுத்தும் உறவினர்கள் மற்றும் சமூக சேவையாளர்களை இலக்காக கொண்டு அச்சுறுத்தல் மற்றும் துன்புறுத்தலில் தொடர்ச்சியாக தொடர்ச்சியான போக்கை எடுத்து காட்டுகிறது. காணாமல் போனவர்களின் குடும்பங்கள் உண்மையை வெளிக்கொணர அல்லது இழந்த தங்கள் அன்புக்குரியவர்களுக்கு துக்கம் அனுசரிக்க முயற்சிக்கும் போது பாதுகாப்பு படையினரின் அச்சுறுத்தல்கள், கைதுகள் மற்றும் கண்காணிப்புகள் எதிர்கொள்கின்றனர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே குற்றம் சர்வதேச குற்றங்களை செய்வதற்கு செய்வதாக கூறப்படுபவர்களை உலகளாவிய உலகளாவிய நீதி உட்பட தேசிய அதிகார வரம்புகள் ஊடாக விசாரித்து வழக்கு தொடர ஐநா மனித உரிமைகள் பேரவை மற்றும் உறுப்பு நாடுகள் ஒத்துழைக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளை உயர் ஸ்தானிகர் அறிக்கை உள்ளடக்கியுள்ளது. பொறுப்பு கூறலை முன்னெடுப்பதற்கான பிற சர்வதேச சட்டங்களை ஆராய்ந்து பொருளாதார தடைகளை போன்ற நடவடிக்கைகளை பரிசீலிக்கவும் இது பரிந்துரைக்கின்றது. ஐநா மனித உரிமைகள் ஆணையாளரின் பரிந்துரைகளுக்கு செவிசாய்த்து நீண்ட காலமாக பாதிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களுக்கு நீதியை வழங்குவதற்காக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் ஐசிசி உள்ளிட்ட சர்வதேச பொறிமுறையின் ஊடாகவும் தீர்க்கமான நடவடிக்கைகளை எடுக்குமாறு சர்வதேச சமூகத்தை கேட்டுக்கொள்கின்றோம். போர் முடிவடைந்து பதினைந்து வருடங்கள் நீதி கோரியும் பின் இன்றுடன் இருநூற்றி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது நாட்கள் தொடர்ச்சியாக வீதி போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றோம். எமது போராட்டத்தை இலங்கை அரசால் அடக்க முடியாது என்று எங்கள் அன்புக்குரியவர்களுக்கு என்ன நடந்தது என்ற உண்மையை தேடுவதற்கு இனப்படுகொலைக்கான நீதியை சர்வதேச பொறிமுறைகள் மூலம் தேடுகின்றோம். எங்கள் உறுதிப்பாட்டை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றோம். வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் மாவட்டங்களின் தலைவிகளாக மன்னார் மாவட்டம் உதயச்சந்திரா அவர்களும், கிளிநொச்சி மாவட்டத்தில் கோகிலவாணி அவர்களும், யாழ் மாவட்டத்தில் சிவபாதம் இளங்கோன் என்பவரும், திருகோணமலையில் செபஸ்தியான் தேவி, முல்லைத்தீவு மாவட்டத்தில் மரியசுரை சீஸ்வரி, மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமல்ராஜ் அமலநாயகி, வமனா வவுனியாவில் சிவானந்தன் ஐயா, அம்பாறையில் தம்பராசா செல்வா என்பவர்கள் இந்த அறிக்கையிலே கையெழுத்திட்டு நாம் சர்வதேச சமூகத்திடம் ஒப்படைக்கின்றோம்.
பின்னர் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் தலைவிகள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
நாங்கள் வீதியிலே ஏழு வருடங்கள் கடந்து இரவு பகல் பார்க்காம தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கும் இந்த வேளையில முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய் தந்தையரை நாங்கள் இழந்திருக்கின்றோம். வீதியிலே போராடி கொண்டிருக்கும் தாய் தகப்பன் நாங்கள் இந்த உள்நாட்டு பொறிமுறையில எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை என்றதால வந்து சர்வதேச விசாரணை வேணும் என்று தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுக்கும் வேளையில வந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை இல்லாமை செய்வதற்கான நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக தெரிய எங்களுக்கு அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒன்றுதான் அந்த ஓஎம்பி அலுவலகம் என்று சொல்றது. ஓஎம்பி அலுவலகத்தால் வந்து எங்கள் மக்களையும் உண்மையும் மிரட்டி அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஓஎம்பியில பதிவுகள் செய்தால்தான் நீங்கள் போராடலாம், இல்லாட்டி உங்களுக்கான ஏதாவது ஒரு தீர்வுகள் தருவோம் என்று சொல்லி. ஆனால் அதிலே நாங்க நம்பிக்கை இல்லாட்டி சர்வதேச விசாரணை குற்றம் புரிந்தவர்களிடம் நாங்க குற்றவாளி கூண்டில் ஏற்ற சொன்னோம். ஒருபோதும் குற்றம் புரிந்த நாட்டிலே குற்றவாளிகளை கூண்டில் ஏற்ற மாட்டார்கள். அந்த வகையில வந்து எங்களுக்கு உள்நாட்டு பொறிமுறை தேவையில்லை, சர்வதேச பொறிமுறை தான் எங்களுக்கு வேணுமிட்டு இதுக்காக வந்து பல சர்வதேசங்கள்ல இருந்தும் எங்களுக்கு அழுத்தங்கள் கொடுக்கறதுக்கு இலங்கை அரசு ஆஹ் தூண்டுகோல் கொடுத்து அவர்கள் ஊடாகவும் எங்களுக்கு பல அழுத்தங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள் உள்நாட்டு பொறிமுறைக்கு போக சொல்லி. உண்மையில நாங்க பதினஞ்சு வருடமும் இந்த உள்நாட்டிலே இருந்து போராடி உள்நாட்டு பொறிமுறையில் எங்களுக்கு என்ன தீர்வு வந்தது எல்லோருக்கும் தெரியும். அதே வகையில இன்றைய நாளும் சர்வதேசத்திடம் நாம் கேட்கின்றோம், இலங்கையில வந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட பிற நாடாக இரண்டாவது நாடாக அங்க இந்த நாடு இருக்கின்ற வகையில எவ்வளவு மக்கள் கடத்தி செல்லப்பட்டார்கள் என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த வகையில ஐக்கிய நாடு சபையா இருந்தாலும் சரி, பாராளுமன்றம் பாராளுமன்றங்களாக இருந்தாலும் சரி, சர்வதேச கூண்டில் எங்களுக்கான நீதி எங்களுக்கு கிடைக்க வேணும் என்று எமது உயிர் இருக்கும் வரை நாம் கடைசி வரைக்கும் இந்த போராட்டத்தை கைவிட மாட்டோம். எங்கள் உறவுகளுக்கான நீதி கிடைக்க மாட்டோம். இதை வந்து இந்த வலிந்து காணாமலாக்கப்பட்ட சர்வதேச தினத்திலே நாங்கள் உறுதி கூறுகின்றோம். ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒவ்வொருவரும் எங்கள் உறவுகளை இராணுவத்திடம் கையளித்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் மட்டும்தான் இதிலே வந்து நாங்கள் சாட்சியங்களை அளித்துக் கொண்டிருக்கிறோம்.
மன்னார் மாவட்டத்தில் முன்னூற்றி முப்பத்தி எட்டு பிள்ளைகள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறோம். மன்னார் தீவுக்குள்ள வந்து அறுபத்தி அஞ்சு பிள்ளைகள்னு சொல்லியிருக்கல, முப்பத்தி ரெண்டு வயசுக்கும் இருபத்தி ஆறு வயசுக்கும் உட்பட்ட ஆம்பளை பிள்ளைகள், அதுவும் தொழிலுக்கு போன பிள்ளைகள், வீட்டுல இருந்த பிள்ளைகள், விளையாட போன பிள்ளைகள், அப்படி பலவந்தமாக ராணுவ ராணுவத்தை விட நேவி தான் கடத்தி கொண்டு போனது. ஆனா அதே மாதிரி தான் எந்த மகனையும் ரெண்டாயிரத்தி எட்டுல ஆஹ் ஒன்பதாம் மாசம் ஆஹ் பதினேழாம் தேதி இரவு நித்திர கொண்டு இருந்த பிள்ளைய ஒழுப்பி விசாரிச்சு போட்டு விடுறோம்னு சொல்லி நேவி கொண்டு போனது. அவற்றை பைக்கில் அவற்றை பைக் வந்து தலைமைன்னா இருந்த நேவி கேம்பில் நான் கண்டனா போய் கேட்க சொன்னவியல் ஆள் தெரியாம நாங்க புடிச்சு கொண்டு வந்துட்டோம்மா, நாங்க உங்களோட மகனை விடுவோம்னு சொன்னவியல். ஆனா இதுவரையில நான் இந்த மகனை காண இல்லை. புடிச்சு கொண்டு போய்க்குள்ள இருபத்தி நாலு வயசு. அதே மாதிரி அந்த வயசுலதான் அவ்வளவும் கடத்தி கொண்டு போனது இலங்கை நேவியால தான் மன்னாருக்கா கடத்தப்பட்டது, இலங்கை நேவியால. நாங்கள் பப்ளிக்கா சொல்றோம் என்னன்னு சொன்னா, நாங்கள் அதுக்குள்ள இருந்தபடியா என்னன்னா முப்பட காவலுக்குள்ள காவலோட தான் நாங்கள் இருந்த நாங்கள் அந்த நேரத்துல தான் அவியல் கொண்டு போனவியல். ஆனா இன்று வரையும் எங்களுக்கு எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. அந்த முன்னூற்றி முப்பத்தெட்டு அம்மாக்களுக்கும் நாங்கள் சர்வதேசத்தை நம்பிக்கொண்டிருக்கோம். எத்தனையோ ஜனாதிபதி வந்து எத்தனையோ பேர்கிட்ட நாங்கள் போய் கேட்டிருக்கிறோம். எத்தனையோ பெரும் ரோட்டுல நின்று ஆர்ப்பாட்டங்கள் செய்து கவனீர்ப்பு போராட்டம் செய்து இன்றைக்கு எங்களால் இயலாம நாங்கள் இதுல நின்று கதைக்கக்கூடிய தன்மை கூடிய என்னட்ட இல்லாத தன்மையில நான் இதுல வந்து நின்று கதைச்சு கொண்டு நிக்கிறோம். அதனால எங்களுக்கு சர்வதேசம் தான் எனக்கு எங்களுக்கு பதில் சொல்ல வேணும் என்று நாங்கள் கேட்டு நிக்கிறோம்.
எங்களுடைய இந்த சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினம் நாங்கள் ஒவ்வொரு வருடம் எங்களோட பிள்ளைகளை தொலைத்து இன்னைக்கு பதினைந்து வருடமாக நாங்கள் தனித்துவமாக ஏழு வருடம் முடிந்த எட்டாவது வருடத்திலேயும் இன்றைக்கு நாங்கள் தனித்துவமான இந்த போராட்டத்தை ஒவ்வொரு மாதமும் எங்களுடைய சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினத்தை நாங்கள் எங்களுடைய உறவுகளை தேடி போராடி கொண்டிருக்கிறோம். அதே வேளையில் இன்று சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்ட தினம் என்றதால எட்டு மாவட்டமும் சேர்ந்து வடக்கிலும் கிழக்கிலும் இந்த போராட்டத்தை செய்து வருகின்றோம். எங்களுக்கான நீதி, எங்களுக்கான பிள்ளைகளுக்கான நீதி எங்களுக்கு வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இன்று இவ்வளவு தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கான நீதியை சர்வதேசமே பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.
நாங்கள் எங்கள் பிள்ளைகளை தேடித்தானே நாங்கள் போராடுகின்றோம். எங்கள் எங்கள் இந்த வயது போன அம்மாக்கள் எல்லாம் இறந்து போற நேரத்திலும் நாங்களும் இறந்து போற நேரமாகின்றது. ஆனால் முன்னூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்களும் இறந்து விட்டன. நாங்களும் ஒரு ஏக்கமாயில் இருக்கின்றோம். என் நாங்கள் பிள்ளைகளை தேடுவதற்கு எங்களுக்கு ஏன் இந்த தடை விதிக்கப்படுகின்றது என்றுதான் நாங்கள் கேட்கின்றோம். நாங்கள் எங்களுக்கு இந்த நாங்கள் பிள்ளைகளை தேடி தெருவில் நிற்கல எங்களுக்கு இந்த தடைகள் விதிக்கப்படாது என்றதை நான் இந்த இந்த நேரத்துல இந்த ஐநா மன்றத்துல இதை தெரிவிக்க வேண்டும். இந்த இதுக்காக நாங்கள் ஒரு நீதி வந்து எங்களுக்கு கிடைக்க வேண்டும். எங்களுக்கு இந்த இந்த தடை விதிக்கக்கூடாது. இன்றுடன் இனிமேல் இந்த தடை விதிக்கப்படாது என்றதை நாம் வலியுறுத்தி கேட்கின்றோம்.